நாட்டுக்காக சூரியன், சூரியன் உதவும் கரங்கள் நிவாரண யாத்திரையினுடைய அடுத்த கட்டமாக நாங்கள் லிந்துலை திஸ்பன பகுதிக்கு வருகை தந்திருக்கிறோம். லிந்துலை திஸ்பன பகுதியிலும் கூட அதிகமானவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படி பாதிக்கப்பட்டவர்களை தேடி அவர்கள் இருக்கின்ற இடத்துக்கே வருகை தந்து அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். நாங்கள் இப்போது லிந்துலை திஸ்பனை கிராமத்திலே இந்த தோட்டத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். காலை முதல் எங்களுடைய இந்த நிவாரண யாத்திரை இன்றைய நாளிலே ஆரம்பமாகி இருக்கிறது. இங்கே பாதிக்கப்பட்ட இந்த வெள்ளம் மற்றும் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட பலர் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களுக்கான உலர் உணவுப் பொதிகளை வழங்கியிருக்கிறோம். அப்படி பாதிக்கப்பட்ட மக்கள் இப்போது எங்களோடு இணைந்திருக்கிறார்கள். அவர்களோடு பேசி பார்க்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் லிந்துல திஸ்பனையிலேருந்து ச சந்திரகுமாரி பேசுகிறேன். இந்த சீரற்ற மழை காரணமாக மண் சரிவு ஏற்பட்டுருச்சு. இதனால Sooriyan எஃப்எம்மும் ஹிரு டிவியும் சேர்ந்து எங்களுக்கு உலர் உணவுப் பொதிகளை வழங்கியிருக்காங்க. மிக்க நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம், நான் லிந்துல திஸ்பனையிலேருந்து பிரமீளா பேசுகிறேன். எங்களுக்கு இந்த சீரற்ற காலநிலையில் இவ்வாறு உதவிய Sooriyan எஃப்எம்க்கு ரொம்ப நன்றிகள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் திஸ்பனையிலிருந்து உனேஷா பேசுகின்றேன். எங்களுடைய கிராமத்தில் மண் சரிவினால் பாதிக்கப்பட்ட எங்களுடைய குடும்பங்களுக்கு Sooriyan FM நிவாரணப் பொதிகளை வழங்கியமைக்காக எங்களுடைய கிராமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். லிந்துல பிரதேசத்தில் கலிடோனியா டிவிஷனை சேர்ந்த நாங்கள் அனைவரும் இந்த டிப்பா புயலில் பாதித்து மண் சரிவு ஏற்பட்டதிருந்தது. சூரிய எஃப்எம் மூலியமாக எங்களுக்கு உதவு கரங்கள் மூலியமாகவும் எங்களுக்கு இந்த உணவுப் பொதியை கொடுத்தமைக்கு எங்கள் தோட்ட சார்பாகவும் வரதராஜ் சாமி சார்பாகவும் மிக்க நன்றி கூறுகிறோம்.
நிச்சயமாக நாங்கள் லிந்துலை திஸ்பனை பகுதியிலே பாதிக்கப்பட்ட மக்களை நேரடியாக சந்தித்து அவர்களுக்கு தேவையான அத்தியாவசிய உணவுப் பொதிகளை வழங்கியிருக்கிறோம். குறிப்பாக சிறுவர்கள், பெரியவர்கள், வயோதிபர்கள், அதிலும் கர்ப்பிணி தாய்மார்கள் என அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அத்தியாவசியமாக தேவைப்படுகின்ற சகல பொருட்களையும் நாங்கள் வழங்கி கொண்டிருக்கிறோம். இப்போது லிந்துலை திஸ்பனை பகுதியிலிருந்து அடுத்ததாக நாங்கள் மஸ்கெலியா, அதிலும் நல்ல தண்ணி உள்ளிட்ட பல பகுதிகளுக்கு எங்களுடைய பயணத்தை ஆரம்பிக்க இருக்கிறோம். ஆசிய ஊடக வலையமைப்பினுடைய தலைவர் ரெய்னோ சில்வா அவர்களுடைய வழிகாட்டுதலின் கீழ் இந்த பணிகள் வெற்றிகரமாக முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. மலையகத்திலே பாதிக்கப்பட்ட பல இடங்களுக்கு நாங்கள் சென்று, குறிப்பாக வீதிகள், அதே நேரம் போக்குவரத்துக்கு வசதிகள் இல்லாத இடங்களுக்கும் கூட சென்று எங்களுடைய உலர் உணவுப் பொதிகளை வழங்கி கொண்டிருக்கிறோம். நாட்டு மக்களோடும் அதே நேரம் நாட்டு மக்களுடைய இன்பத்திலும் துன்பத்திலும் பங்கெடுக்கும் உங்கள் பொறுப்பு வாய்ந்த வானொலியான Sooriyan வானொலி மூலமாக இந்த உதவுங்கரங்கள் நிகழ்ச்சி திட்டத்தின் மூலமாக நாங்கள் தொடர்ச்சியாக நிவாரணங்களை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக பாதிக்கப்பட்ட உங்கள் பகுதிக்கும் நாங்கள் வருகை தர தயாராக இருக்கின்றோம்.